அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் வம்பு தெம்பு ஆரம்பம். வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். மீண்டும் தலைப்பு சொல்றேன், வக்ர சனியின் வம்பு அல்லது தெம்பு ஆரம்பம். யாருக்கெல்லாம் அந்த வக்ர கதியில பயணிக்கக்கூடிய சனி பகவான் வம்புகளை கொடுக்க போகிறார், யாருக்கு சற்று தெம்பு தெம்பை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவில் நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது நல்லவங்க குடிச்சிட்டாங்கன்னாக்க கெட்டவன் போல ரவுடி போல பிஹேவ் பண்ணுவாங்க. குடிக்காதப்ப அவ்வளோ பவ்யமாக சூப்பராக நல்ல விதமாக நடந்துக்குவாங்க. குடிச்சிட்டாக்க வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அராத்து ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுறதும்பாங்க, கெட்ட இதாக. அதே ஆப்போசிட்டாக ஒரு ரவுடி அவன் நார்மலாக இருக்கிறப்ப அந்த விசிறு விட்டுட்டு பந்தா விட்டுட்டு ஆ ஒன்று மிரட்டிக்கிட்டு ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருப்பான். இதே குடிச்சிட்டான்னா எதிரிகளுக்கு பயந்து சைலண்ட்டாக, ஏப்பா குடிச்சிருக்கோம், ஏதாவது நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் நம்மளுக்கு எதிரிகள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட போகிறாங்கன்னு சத்தம் போடாமல் வீட்டில் போய் படுத்துருவான், வம்பு பண்ண மாட்டான். யாராவது வம்பு வளர்த்தா கூட இவன் ஆஃப் ஆகி போவான். எல்லாரும் யோசிப்பாங்க, என்னன்னா ஒரு ரவுடியா ரவுடி சும்மாவே வம்பளக்கிறவன் இன்னைக்கு கம்முன்னு போகிறான் அப்படின்னு. அப்போ அவங்க அந்த அந்த இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ண வைக்கும். அதே போல தான் இந்த சனி பகவான் வக்ரகதியில பயணிக்கிறப்ப உங்களுக்கு யாரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக இருந்தா அவங்களுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையில கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு இருந்தா அதுக்கு யோகத்தையும் அப்படி மாத்தி செய்வார். அதுதான் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுவாருன்னு. இப்போது இந்த சனி பகவான் எப்ப வக்ரம் அடைகிறார் அப்படின்னாக்க வருகிற பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அரவுண்ட் நைன் தேர்ட்டி மார்னிங் ஒரு ஒன்பதரை வாக்கில் அவர் வக்ரகதியில பயணிக்கிறார்.
அப்போ வக்ரகதினா ரெட்ரகேஷனில் எது வரைக்கும் அவர் வக்ரகதியில பயணிப்பார் அப்படின்னா இருபத்தெட்டு பதினொன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில பயணிக்கிறார். இருபத்தெட்டு பதினொன்னுலேருந்து நேர்கதிக்கு போவார். அப்போ அந்த பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தான் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய ராசிகளுக்கு அவயோகத்தையும், அவயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற ராசிகளுக்கு யோகத்தையும் கொடுக்கிற மாதிரி அவர் மாறுவார். அதை தான் இந்த இன்ட்ரோடக்ஷனில் சொன்னேன். ஒரு இயல்புக்கு மாறாக குடிச்சிட்டாங்கன்னா குடிக இந்த வக்ரம் பெற கோல் குடிகாரரை போல பிஹேவ் பண்ணுன்னு அதான் சொன்னேன். இப்போ யாருக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்திற்கு அண்ட் சிம்மத்திற்கு. ஏன்னா மேஷத்திற்கு விரய சனியாகவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனியாகவும் படுத்திட்டு இருந்தது. இப்போ யோகமா, அது அவயோகம் இப்போ யோகமா மாறுது வக்ரகதிங்கிறதால. அடுத்தது கன்னிக்கு அது யோகமாக மாறுகிறார். அடுத்து தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கூடிய நிலைக்கு போகிறார். அண்ட் கும்பத்திற்கு, மீனத்திற்கு, இந்த ராசிகளுக்கெல்லாம் அவர் யோகத்தை கொடுக்கிறது. நேர்கதியில பயணிக்கிறப்ப நான் மேற் சொன்ன அந்த ராசிகள்லாம் வந்து அவயோகங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்ப இந்த இந்த வக்ரகதியில பயணிக்கக்கூடிய அந்த நாட்களில் யோகத்தை அனுபவிப்பாங்க. இப்ப யாருக்கெல்லாம் அவயோகம் கிடைக்க போகுது அப்படின்னாக்க ரிஷபம். இப்ப பதினோராம் இடத்து சனியா பாசிட்டிவா யோகத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்ப ரிஷபத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். மிதுனத்திற்கு அவயோகம், ஏன்னா பத்தாம் இடம் இருக்கிறது நல்லது, அவயோகமா இருக்கும். அண்டு கடகத்திற்கு அவயோகத்தை கொடுக்கிறார். துலாத்திற்கு அவயோகம், விருச்சிகத்துக்கும் அவயோகம், அண்டு மகரத்திற்கு அவயோகம். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கெல்லாம் ஓரளவு யோகத்தை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருந்தவர் இந்த வக்ரகதியில பயணிக்கிறப்ப அவயோகத்தை கொடுப்பார். இப்போ நம்ம ஒவ்வொன்று இண்டிவிஜுவலா ராசிகளுக்கு எப்படி என்ன மாதிரி யோகங்கள் என்ன மாதிரி அவயோகங்களை கொடுப்பாருங்கிறத பார்ப்போம். இப்போது துலா லக்னம் அண்ட் துலாராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வக்ரசனி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னாக்க அவங்களுக்கு வம்புகளை தான் கொடுப்பார். ஏன்னா இதுவரையிலும் ஆறாம் இடத்திலிருந்து அதிரடி வெற்றிகள், நினைத்ததை முடிப்பவன்னு பேர் வாங்குற மாதிரி பந்தா விட்டுட்டு இருந்தீங்க. அதற்கேற்றபடி சூழலும் இருந்துச்சு, நீங்களும் சீனை விட்டீங்க, பந்தா விட்டீங்க, நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். கீழே உள்ளவங்க தானே அலட்சியமாக பேசுகிறதோ, இல்லை ஈக்குவலாக சக நண்பர்கள் சகாக்கள் கூட வேலை பார்க்குறவங்க தானே அலட்சியமாக பேசுகிறதோ கூடாது. பெரியவங்கள்ட்டையும் எச்சரிக்கையாக இருந்துக்கணும்.
சகோதர சகோதரிகள்கிட்டையும் ஒரு வித விழிப்புணர்வோட பிஹேவ் பண்ணிக்கணும். முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு முயற்சி பண்ணணும். இல்லாட்டி அறியாமையால் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஓரளவு அது குரு பார்வையால் நல்லது நடக்கும். குரு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார். ராகு கேதுவும் ஃபேவரபுளாக இருக்கார். ஆனால் அந்த சனி பகவான் மட்டும் இப்போ நெகட்டிவாக போகிறதால அதிர்ஷ்டங்கள் வராமல் போகும். சுகக்கேடுகள் ஏதாவது வரும். சாதாரணமாக நினச்சிருப்பீங்க, இது என்ன பண்ணும், இது என்ன, இது சாதாரண விஷயம் அப்படின்ட்டு கொஞ்சம் பொறுத்துக்கிற தன்மையும் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வியாதியை முத்த வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்னதாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கையோட காட்டிடணும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல் பிரச்சனை வரும். இது ஒரு சின்ன விஷயம்னு நினச்சேன், அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போயிடுச்சு அப்படிம்பாங்க. டாக்டர்ஸும், சார் நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் செஞ்சுருக்கணும் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகும். அதனால் உங்கள் புத்தியை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும். அதுக்கு மெடிடேஷன் கம்பல்சரியாக வேணும். காரியம் மாற்றுவதில் மற்றவங்களோட இணைந்து செயல்படணும். சகாக்கள்கிட்ட பிரச்சனை வச்சுக்கக்கூடாது, கீழே உள்ளவங்கள்ட்ட பிரச்சனை வச்சுக்கக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா? ஈக்குவலாக எல்லோர்கிட்டையும் அனு அரு அனுசரித்து பண்ணிக்கணும். பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் அது அப்படியே விபரீத ராஜயோகமாக மாறும். இதே பயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பயம் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அது நெகட்டிவாக மாறும். அதனால் மெடிடேட் பண்ணிவிட்டு ஒரு சமநிலையில் ஏதாவது மேஜர் விஷயங்கள், பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, புதிய முயற்சிகள், பெரிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள், இல்லாட்டி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட மட்டும் அல்லாமல் ரெண்டு பேர்கிட்ட வேணாலும் கேட்டுக்கங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் செஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் பயங்கர ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ரொம்ப இதுவரையிலும் ஆறாம் இடத்துலேருந்து நீங்கள் குத்து மதிப்பாக அத்திருப்பிச்சானுங்கிற மாதிரி ஜெயிச்சிருப்பீங்க, குத்து மதிப்பாக ஜெயிச்சிருப்பீங்க. நீங்கள் ஓரளவு ரொம்ப திமிராலாம் பிகவ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஓரளவு நாகரிகமாக பண்பாடாக ப பழகக்கூடிய பேசக்கூடிய ஆளுங்க தான். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன் வந்து அப்படி ஒரு கவர்ச்சி, அழகு, நாகரிகமாக பேசுகிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். அப்பயே நீங்கள் குத்து மதிப்பாக ஜெயிச்சு ஜெயிச்சதால் இப்போ கொஞ்சம் சற்று திமிரு வந்துச்சுன்னா, ஏன்னா உங்கள் லக்னாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறார், எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ அது எடுத்த கவுத்தன்னு தடக்குன்னு பேசிவிட்டீங்கன்னா ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அது ஆபத்தை ஏற்படுத்தும். உங்கள் புத்தி அப்படி தான் பண்ணும். சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் ஆனால் சொல்லிட்டேன்னு அந்த கதை நடக்கும். செய்யக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு ஆனால் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறது. அதனால் நெகட்டிவ் தான் வரும், வம்புகள் தான் வரும். அடக்கி வாசிக்கணும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை, நிம்மதியை, லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த ராகு கேது இந்த சனி பகவானால் பாதிக்கப்படுற மாதிரி ஆயிடும். உங்கள் புத்தியில குழப்பம், பிரச்சனை, சிக்கல்கள் வர்ற மாதிரி ஆயிடும். வம்புகள் அப்படி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா புத்தியை சரியாக பார்த்துக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு அவன் ஐந்தாம் இடத்ததிபதியாக வரான். அவன் ஐந்தாம் இடத்ததிபதியாக போய் ஆறாம் இடத்துல உட்கார்றப்ப மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை தான் இருக்கும். அதனால உறவு முறிவு, பிரிவுன்னு வரும். உறவுகள்ல விரிசல் வரும். அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க. ஓகே, அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரைட்டு ரைட்டு, அது மெடிடேட் பண்ணாதான் வரும். இப்போ நேரம் சரியில்லை, இப்போ இவங்கள்ட்ட பேசினா வம்பு அப்படின்னு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கணும் எல்லா விஷயத்தையும். அப்போ தான் பெரிய கெடுதல் வராமல், பெரிய வம்புகள் வராமல், ஒரு பின்விளைவுகள், அதிக பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வம்புகள் வராமல் நீங்கள் தப்பிக்கலாம். எதற்கும் ஜாதகத்தை ஒரு ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கலாம். முக்கியமான வேலைகள், முக்கியமான ரிஸ்க் எடுக்க போகிறீங்க, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, சிக்கல் இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாம். உண்மையிலேயே தசாபுத்தியும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோச்சார ரீதியாகவும் சனி பகவான் கொஞ்சம் சரியில்லைங்கிறப்ப க உங்கள் புத்தியை சரி பண்ணிக்கணும், சொந்த பந்தங்களை சரி பண்ணிக்கணும், சொத்துக்களை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். சொத்து ஒழுங்காக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ப்ராப்பராக அதில் சொத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க, பயிர் பண்ணியிருக்கீங்கன்னா பயிரை பார்த்துக்கணும். அண்டு கட்டடம் இருக்குன்னா கட்டடத்தை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இப்படி இல்லை அந்த வேலைகள்லாம் சரியாக செய்யணும். இல்லாட்டி ஒரு சாதாரணமாக விட்டது அது பெரிய இழப்புகளை, பெரிய விஷயங்களை கொடுத்துட்ற மாதிரி ஆகிடும். இந்த குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபிள் தான், ராகு கேதும் ஃபேவரபிளாக தான் இருக்கார். இப்போ சனி பகவான் மட்டுமே யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படி அன்ஃபேவரபிளாக போகிறதால தான் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். உங்களுக்கு இருக்கிற இடத்த விட்டு தூரக்க போய் ஏதாவது செய்யறது, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ மற்றவங்களுக்கு ஓரளவு நல்ல தசாபுத்தி இருக்குன்னாக்கா இங்கே லோக்கல்லையே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ கெட்ட தசாபுத்தின்னா இருக்கிற இடத்த விட்டு வெளியில் ஓடிடணும், வெளிநாட்டுக்கு ஓடிடணும். வெளிநாட்டுக்கு ஓட முடியல அப்படின்னா அதர் வெளி மாநிலத்துக்காவது போயிடணும். அப்போ தான் அந்த ஓரளவு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி இருக்கும். இல்லாட்டி இங்கே வெட்டி அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, தன்னம்பிக்கை இழப்பு ஏற்படுறது இப்படின்னு வரும்.
ஏன்னா புத்தி சரியில்லைன்னா எல்லாமே சரி இருக்காது இல்லை. அதனால தான் ஐந்தாம் இடத்ததிபதியை டாப்பில் சொல்லுவேன், அதுக்கு அடுத்தது தான் ஒன்பதை சொல்லுவேன். ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் அப்படி ஒரு யோகத்தை கொடுப்பார். அவர் இப்போ சுமாராக இருக்கார். என்னதான் குரு நல்லவராக இருந்தாலும் உங்களுக்கு ஆகாதவர். அதனால ஓரளவு அவர் தைரியத்தை கொடுத்தாலும் இப்போ ஒரு நல்ல உங்கள் மேலே அன்பு உள்ள ஆள் உங்களை என்கரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும்? அதை எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்குவீங்க? இதே உங்களுக்கு பிடிக்காத ஆள் உங்கள்கிட்ட அடிக்கடி வம்பளத்துட்டு உங்கள்கிட்ட ஒரு நல்ல அபிப்பிராயமே அவர் அவங்க மேலே உங்களுக்கு இல்லை அப்படின்னா அவங்க வந்து உங்களை என்கரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும்? இல்லையே ஏதோ கெடுக்கிறதுக்கு சொல்கிறாம்பல இருக்குடா, சிக்கல் பண்ண சொல்கிறாம்பல இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய மாட்டீங்க. அந்த மாதிரி ஆகும். அந்த குரு பார்வை இருந்தும் செய்ய மாட்டீங்க தைரியமாக, ஏதோ ஒரு பயம் வரும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்களா விபரீத ராஜயோகம் உங்களுக்கும் ஏற்படும், சிம்மத்திற்கு ஏற்பட்டது போல். இல்லாட்டி எல்லாத்துலேயும் உள்ள கெட்டதை பார்த்து பார்த்தே காலி பண்ணிடுவீங்க. சகோதர சகோதரிகள் வழியாகவும் தைரிய குறைவாலையும் ரொம்ப கஷ்டப்படுறது, பங்குதாரர்கள் வழியாக கஷ்டம், எதிர்பாராத விஷயங்கள் நடந்து மூட் அவுட் ஆகிறது, வீக் ஆகிறது. அண்டு ஒரு விஷயம் எடுத்தால் டக்குன்னு முடிய மாட்டேங்குது, அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பல வாட்டி அலைய வேண்டியிருக்கு, இல்லை ஓவராக செலவு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அப்படின்னு இருக்கிறப்ப அந்த நிம்மதி சந்தோஷம் போயிடும், தூக்கம் வராது. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இந்த விபரீத ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா எட்டாம் இடம் அழுக்குது, ஒன்று எட்டு எதிர்பாராமல் பாசிட்டிவாக நடக்கும். இதே மெடிடேட் பண்ணலன்னா நல்ல விஷயத்தை கூட கெடுத்துக்கிற மாதிரி உங்களை வெளிப்படுத்திடுவீங்க, முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி வெளிப்படுத்திடுவீங்க. உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய புதனும் பத்தாம் இடத்துல இருக்கிறது மிகவும் சிறப்பு. அண்டு பதினோராம் இடத்ததிபதி ஒன்பதுல இருக்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் முயற்சிகளில் அபரிமிதமான வெற்றியும் அண்டு பெரிய அளவுக்கு லாபங்களும் பெரிய மனிதர்களே பாராட்டுற அளவுக்கு புகழ் மரியாதையோட லாபம் கிடைக்கும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக நடக்கும் மெடிடேட் பண்ணிட்டா. இல்லாட்டி பாதி தான் நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கார், நாலாம் இடத்ததிபதியும் சந்திரன் சாரி பத்தாம் இடத்ததிபதியும் நாலில் உட்காந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதனால் உங்கள் வித்தை திறமையை முழுமையாக காட்ட முடியும், அவன் அருள் வேண்டும். இல்லாட்டி உங்கள் வித்தை திறமையெல்லாம் நல்லா தான் இருக்கும், உங்கள் புத்தி சரி இருக்காது.
மற்றவங்கள்ட்ட உள்ள கெட்டதை பார்த்து பார்த்து மற்றது மற்ற இதில் உள்ள கெட்டதை பார்த்து பார்த்து இந்த வளர்ச்சியை தடுத்துக்கிற மாதிரி தேவையில்லாத சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்களே பண்ணிடுவீங்க. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஓ, கிட்டத்தட்ட வம்புகள் நிறைய வரும்ன்றிருக்கேன். மெடிடேட் பண்ணிங்கன்னா ஆச்சரியமாக, என்ன சார் இப்படி சொன்னீங்க, எனக்கும் அந்த விபரீத ராஜயோகம் கிடைச்சிச்சிங்க. அதை தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சிம்மத்திற்கு கிடைத்தது போல் உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் யோகாதிபதி. என்னதான் அவன் நெகட்டிவாக போனாலும் உங்களை கெடுக்க மாட்டான். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.